நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது இந்திரா போய் ஒரு ரூமுக்குள்ளே வந்து வசமாக மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். மயக்கம் போட்டே விழுந்துட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இந்திரா வந்து அந்த கலெக்டர் கொடுத்த அட்ரஸை கேட்டுட்டு அந்த இடத்துக்கு வந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல போய் பார்த்தா ஒரு பெரிய குடோன் மாதிரி இருக்குது. அந்த குடோன் வந்து பூட்டி கிடக்கு. என்ன இங்கே யாருமே இல்லாத மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து யோசிச்சுக்கிட்டே உள்ளே போகிறாங்க. ஒரு ரூமுக்குள்ளே மட்டும் அவங்க ஆள் பேசுகிற சத்தம் மட்டும் கேட்டுக்கிட்டு இருக்குது. அதில் வந்து ஒருத்தர் என்ன சொல்கிறாங்கன்னா, டே எல்லாத்தையுமே பேக் பண்ணிட்டீங்களாடா அப்படிங்கிற மாதிரி கேட்காரு. அண்ணா எல்லாத்தையுமே பேக் பண்ணி முடிச்சாச்சுனே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் சரக்கு கரெக்டான நேரத்துக்கு கரெக்டான இடத்துக்கு போயிடணும்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணே அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் கவலையப்படாதீங்க, நான் கொண்டு போய் கரெக்டாக சேர்த்துருவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து டேய் நீ வந்து சவுத் சைடு போயிரு, நீ வந்து நார்த் சைடு போயிரு, சரியா, மித்த இடத்துக்கு நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மூணு பேர் அந்த இடத்துல பிளான் போட்டு பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல தான் சவுண்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த கதவை திறந்து இந்திரா வந்து உள்ளே போகிற மாதிரி காட்டுறாங்க. உள்ளே போனவொடனே அவங்க பேக் பண்ணிக்கிட்டு இருக்கிற பார்த்தோன்னே ஷாக் ஆகிடுறாங்க. டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்னத்தடா பேக் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்திரா கேட்குறாங்க. உடனே அதை பார்த்தோன்னே அந்த மூணு ரவுடிங்க வந்து டேய் ஓடுங்கடா ஓடுங்கடா, ரைடு வந்துட்டாங்களா ரைடு வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு விறு விறுன்னு வெளியில் அங்கிட்டு இங்கிட்டு சுற்றி ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. இந்திரா பின்னாடி விரட்டி போகிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு இடத்துல அந்த ரவுடி நின்றுட்டு, டேய் என்ன ஆனாலும் பரவாயில்லடா, நம்ம சரக்கு மட்டும் அவள் கையில் வந்து சிக்கவே கூடாது, அதுக்கு ஏதாவது பண்ணணும்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி எப்படியா சரக்கை காப்பாற்றுவோம் வா, உள்ளே நம்ம பின்னாடி தான் வருவா, ஃபாலோ பண்ணி வருவா, ஒரு இடத்துல போய் அவளை வந்து நம்ம வந்து இது லாக் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சரி வா பின்னாடி போவோம்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த குடோனுக்குள்ளே அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. பின்னாடியே இந்திரா அவங்கள பிடிச்சிடணும்னு சொல்லிட்டு இந்திராவை ஃபாலோ பண்ணி ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஒரு இடத்துல வந்து ஸ்டோரேஜ் ரூம்னு இருக்குது. அதாவது பழைய பொருள் அந்த சரக்கு எல்லாத்தையுமே வந்து அந்த இடத்துல வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருப்பாங்க போல். அந்த ரூமுக்குள்ளே போகிறாங்க. அந்த ரூமில் வந்து ரெண்டு கதவு இருக்குது. இவங்க வந்து என்ன செஞ்சிட்டாங்கன்னா ஒரு கதவுக்குள்ளே கூடி உள்ளே வராங்க. பின்னாடியே இந்திரா வந்துட்டாங்க. இந்திரா வந்தோடனே ரெண்டு டோரையுமே ரெண்டு பேர் வந்து லாக் பண்ணிடுறாங்க உள்ளே வச்சு. இந்திராவுக்கு வந்து டேய் என்னடா பண்ணுறீங்க என்னடா பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கதவெல்லாம் தட்டுறாங்க. அவங்க வந்து லாக் பண்ணி பூட்டு போட்டு போயிட்டாங்க. அந்த இடத்துல பார்த்தா நல்லா ஏசி ஒரு மாதிரி கூலிங் பயங்கரமாக இருக்குது. இந்திராவால் கூலிங் தாங்கவே முடியல. என்ன இந்த இடத்துல இவ்வளோ கூலிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற பேப்பர்லாம் அவங்க சுற்றி பார்க்காங்க. ஆனால் ஒன்றுமே பண்ண முடியல. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இந்திரா வந்து அந்த இடத்துல மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.